உலக சிலம்பம் விளையாட்டு சங்கம் சார்பில் நடைபெறும் மாவட்ட அளவிலான சிலம்ப போட்டி கோவை சின்ன வேடம்பட்டி பகுதியில் உள்ள கௌமாரா மடாலயத்தில் நடைபெற்றது. இப்போட்டியில் கோவை மற்றும் சுற்றுப்புற பகுதியிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமியர்கள் கலந்து கொண்டு அவர்களது திறமைகளை வெளிக்காட்டினர். இதுகுறித்து பேசிய உலக சிலம்பம் விளையாட்டு சங்கத்தினர் பாரம்பரிய விளையாட்டு மற்றும் கலையை ஊக்குவிக்கும் விதமாக நடைபெறுவதாக தெரிவித்தார். இது ஒற்றை குச்சி, இரட்டை குச்சி மற்றும் தொடுமுறை என்ற மூன்று பிரிவுகளின் கீழ் நடைபெறுவதாகவும் தெரிவித்தார். இந்த ஒரு சில ஆண்டுகளாக தான் பாரம்பரிய கலையானது வளர்ந்து வருவதாகவும், அது மட்டுமின்றி பாரம்பரிய கலைக்கு முக்கியத்துவம் அளித்து குழந்தைகளை ஊக்குவித்து வரும் பெற்றோர்களுக்கு இத்தருணத்தில் நன்றி கூற விரும்புகிறோம் என்று தெரிவித்தார். இந்த சிலம்ப கலையை கற்றுத் தருவதற்கு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் பலரும் உள்ளனர். ஆனால் அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் தரப்படவில்லை. எனவே இதனை பள்ளிகளில் விளையாட்டாக அறிவித்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பை உண்டாக்கி தருமாறு அரசிற்கு கோரிக்கை வைப்பதாகவும் தெரிவித்தார். இதில் முதல் இரண்டு இடங்களில் வெற்றி பெறுபவர்களை மாநில அளவிலான போட்டிக்கு கொண்டு செல்ல இருப்பதாகவும், அதனைத் தொடர்ந்து அவர்கள் உலக அளவிலான போட்டிக்கு அழைத்துச் செல்ல இருப்பதாகவும் தெரிவித்தார். இந்நிகழ்வில் திமுகவை சேர்ந்த பையா என்கிற கிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அவருக்கு வீரவாள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது.
பணி இன்னும் வைத்திருக்கின்றோம். வந்தவரெல்லாம் இறைவன் ஆசி பெற்று செல்ல வேண்டும் என்பதே பிரம்மா குமாரிகள் எங்களின் விருப்பமாக இருக்கின்றது. யாரெல்லாம் வந்திருக்கின்றோ அவர்கள் அனைவரும் இறைவன் ஆசி பெற்று செல்ல வேண்டும். இங்கு அருகாமையிலே அங்கு பக்கத்திலே இருக்கின்றது. உங்களுடைய அனைத்து ஆசைகளும் பூர்த்தி ஆக வேண்டும் என்பது பிரம்மா குமாரிகள் எங்களின் விருப்பமாக இருக்கிறது. வாழ்க்கை என்றும் வளமுடன். அத்துடன் நீங்களும் வந்து அந்த கண்காட்சி தெய்வீக தரிசனத்தையும் பார்க்கலாம். நம் மாலை நேரத்தில் கைலாய காட்சி கூட காட்ட இருக்கின்றோம். ஆனால் மறக்காமல் இங்க வந்தது போல் அங்கேயும் வந்து இறை ஆசி பெற வேண்டும். இந்த சிலம்பு விளையாட்டு மேலும் மேலும் சிறக்க வேண்டும். வாய்ப்பு அளித்ததற்கு.
தற்போது வெற்றி பெற்ற வீராங்கனையுடைய பேர் அறிவிக்கிறாங்க. அடுத்தது இன்னும் நடக்குது. வெற்றி பெற்ற வீராங்கனைகளோட பேரை மட்டும் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இமீடியட்டா வாங்க ஸ்டேஜ்.
Ramasatya third place, P Sai Siddhi first place. நாலு பேரும் வகுப்புல வாங்க.
தம்பி தம்பி வந்து சித்தியோட தம்பி.